அனைவருக்கும் வணக்கம். நான் வரலட்சுமி. மனிதனுடைய குட் குவாலிட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய இயல்புத்தன்மை, அதாவது கடமைன்னு கூட சொல்லலாம். தாங்கிட்டே இருக்கிறத மற்றவங்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்புகள் இல்லாமல் கொடுக்குற தன்மையில் இருக்கிறவங்கள நம்ம சொல்கிறோம். பணம் தான் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. தாங்கிட்ட இருக்க உணவாக இருந்தாலும் சரிதான், அறிவாக இருந்தாலும் சரிதான், புத்தகமாக இருந்தாலும் சரிதான், பணமாக இருந்தாலும் சரிதான், எதை வேணாலும் நம்ம கொடுக்கலாம். ரெண்டாவது, எல்லா உயிர்களிடத்திலும் நம்ம அன்பாக இருக்கணும். மூன்றாவது, பாசிட்டிவ் மைண்ட் தாட்ஸில் எப்பவும் நம்ம இருக்கணும். நான்காவது, நன்றி மற்றும் நன்றி உணர்வாக இருக்கணும். என்னடா இது, நன்றி தானே நம்ம சொல்லுவோம் எல்லாத்துக்கும், நன்றி உணர்வுனா எப்படி அப்படின்ட்டு கேட்குறீங்க இல்லைங்களா? ஸோ நானே இப்போ தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு இன்டர்வியூக்கு அர்ஜென்ட்டாக போகணும், ஒருத்தவங்கிட்ட லிஃப்ட் கேட்டு தான் போய் ஆகணுன்ற சூழ்நிலையில் இருக்கிறோம். அவரும் கரெக்டாக நம்ம ஆஃபீஸ் கிட்ட போய் இறக்கிடுறாங்க. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சின்ன உதவி தான். ஆனால் அதனால் நம்ம எவ்வளோ பெனிஃபிட்ஸ் அடைவோம் சொல்லுங்கள். சரியான டயத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம், அதனால் மாதம் சம்பளம் வாங்குவோம், நம்ம பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுவோம், நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்க போகுது இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு உள்ளார்ந்து ஆழ்ந்து அவருக்கு நம்ம நம் நன்றியை சொல்லணும். அது எப்படி சொல்லுவோன்னா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க, உங்களால் நான் நிறைய பெனிஃபிட்ஸ் அடைய போகிறேன், நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த நன்றியை உள்ளார்ந்து சொல்கிறது தான் நன்றி உணர்வு. அடுத்து, நம்ம எப்போதும் சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியாக இருக்கணுங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு அஞ்சு பேராவது பார்த்து நம்ம சிரிக்கணும். So smile is the best makeup. நன்றி.